Ice cream ice cream ice cream ice cream, சூப்பரான ஐஸ்கிரீம்.
ஏய் பண்டி, குன்சி ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்திருக்காங்க, நான் போய் பார்க்க போறேனே. ஏய் என்னப்பா சாக்கோபார் ரெண்டே ரெண்டு தான் வாங்கிட்டு வந்திருக்கீங்க, உங்களுக்கு மட்டும் தானா? என்ன மித்த சொல்ற, ரெண்டு தானா? ஏய் ஆமா ரெண்டு தான் வாங்கிட்டு வந்திருக்க. என்ன பண்டி எங்களுக்கெல்லாம் வாங்கிட்டு வரலையா? உங்க ரெண்டு பேத்துக்கு மட்டும் கணக்கா வாங்கிட்டு வந்திருக்கீங்க.
எல்லாத்துக்குமா வாங்கிட்டு வர முடியும்? ரெண்டு வாங்க தான் எங்க கிட்ட காசு இருந்தது. எனக்கு குன்சிக்கு மட்டும் நாங்க வாங்கிட்டு வந்துட்டோம். ஐயோ இவனுங்க வேற வரன்களே. ஏய் பண்டி குன்சி என்ன ஓவரா தான் பண்றீங்க? இப்ப பாருங்க நாங்களும் வாங்கிட்டு வர போறோம். அப்படியே எங்களை விட்டுட்டு நீங்க ரெண்டு பேரும் மட்டும் வாங்கிட்டு வந்துட்டீங்க. ஏய் மித்து, ஜீப்ல இருந்து கையெடு, நான் கிளம்பணும். நீ என்ன இங்க வந்து வழியை மறிச்சிட்டு இருக்க? சாரி, இங்கேயே உட்காந்து சாப்பிட வேண்டியதுதான்.
ஹே பண்டி, அப்புறம் தான் உங்க ரெண்டு பேத்துக்கு தானே வாங்கிட்டு வந்திருக்க. அப்ப நீ வீட்ல போய் சாப்பிட வேண்டியதுதானே? எதுக்கு இங்க வந்து எங்க முன்னாடி உட்காந்து சீனை போட்டுட்டு இருக்க? ஏந்திரிச்சு போங்க நீங்க ரெண்டு பேரும். ஆ, நாங்களாம் வந்து ஜியானும் பப்ளும் எங்களுக்கு வாங்கிட்டு வர போயிருக்காங்க பாருங்க. நீங்களா.